வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது பொதுவாக மக்களின் தொழிலில் அவர்கள் செய்யும் வேலையில் அல்லது வியாபாரத்தில் தேவையற்ற கொந்தளிப்பை கொண்டு வந்து அவர்களை துன்பப்படுத்தும் கிரகங்கள் மற்றும் அதற்குரிய பரிகாரங்கள் பற்றி இப்பதிவில் நாம் பார்ப்போம். முதலாவதாக அல்லது பொதுவாக நாம் அனைவரும் ஒரு செட்டிலாகி நல்ல வாழ்க்கையை வாழ விரும்புகிறோம். அதற்கு ஒரு நல்ல வேலை அல்லது தொழில் முன்னேற்றத்திற்கு வேண்டிய அறிவும் வாய்ப்பும், சரியான வேலை, வேலைக்கேற்ற சம்பளம் மற்றும் பதவி உயர்வு மற்றும் நிறைய சம்பள பணம், அது சார்ந்து நாம் எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் நவீன காலத்தில் அப்படி ஒரு வேலை அல்லது நல்ல வேலை கிடைப்பதும் நல்ல தொகை சம்பாதிப்பதும் யாவருக்கும் சவாலான பணியாகிவிட்டது. சிலர் எப்படியாவது கடின உழைப்பிற்கு பிறகு வேலை கிடைத்தாலும் அவர்கள் அதில் முன்னேறுவதில் பல பிரச்சனைகளையும் சவால்களையும் சந்திக்க வேண்டியிருக்கிறது. அவர்களின் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படாத காரணத்தினாலோ அல்லது எதிர்பார்த்த பலன் கிடைக்காததாலோ பல உடல்நல பிரச்சனைகளும் மன பிரச்சனைகளும் அவர்களை சூழ்ந்து வாட்டுகின்றது. இவை அனைத்திற்கும் காரணம் கிரகங்களுடைய சேர்க்கை, அதனால் உண்டாகும் தோஷம் என்று முதலில் அழைக்கப்படும் இந்த கிரக தோஷங்கள். கிரக தோஷத்தின் காரணமாக ஜாதகர் ஒருவர் தங்கள் வாழ்க்கையில் இது போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுகிறது. சோதிடத்தின்படி ஒவ்வொரு கிரகமும் ஒரு ஜாதகரின் வாழ்க்கையில் ஒரு பொருளை அல்லது ஒரு வேலையை கொண்டு செயல்படுத்துகிறது மற்றும் அதன் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அதே போல நமது பிறந்த ஜாதகத்தில் வேலைகள் மற்றும் தொழில்களுடன் தொடர்புடைய கிரகங்களும் இருக்கின்றன. அவை நமது வாழ்க்கையில் வெற்றி அல்லது தோல்வியை கொண்டு வருவதற்கு பொறுப்பாக இருக்கிறார்கள். ஜாதகத்தில் இந்த கிரகங்களின் நிலை பலவீனமாக இருந்தால் ஜாதக மக்கள் தங்களின் வேலைவாய்ப்பு, அது சார்ந்த பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு அதிகரிப்பு, வியாபாரம், தொழில் போன்றவற்றை பெறுவதில் சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் என்று நிலை இருக்கிறது. மறுபுறம் இந்த கிரகங்கள் ஒருவரின் ஜாதகத்தில் வலுவாக அமர்ந்திருந்தால் அவர்கள் தங்கள் வேலையில் பெரும் முன்னேற்றம் அடைகிறார்கள். எனவே அதே யோசனையுடன் முன்னேறி தங்களுடைய இலக்கை தொடுகிறார்கள். ஒரு வேலையில் முன்னேற்றம் தரும் கிரகங்களை பற்றி பார்க்கும் நேரத்தில் மற்றும் வேலையுடன் தொடர்புடைய சாதக வீடுகளை பற்றியும் நாம் பார்ப்போம். ஒருவர் பிறப்பு ஜாதக அட்டவணையில் பதவி உயர்வுக்கான முக்கிய கிரகங்கள் சூரியன் மற்றும் வியாழன் போன்ற கிரகங்கள் ஒரு ஜாதகத்தில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. தேவர்களின் அதிபதியான குரு பகவான் ஒரு ஜாதகத்தில் ஒரு சுபஸ்தானத்தில் இருந்தால் அந்த மக்களின் வேலை நிரந்தரமாக இருக்கும். அதில் அவர்கள் மேலும் முன்னேறுவார்கள். மேலும் இவர்களுக்கு தங்கள் வேலையில் வேகமாக முன்னேறி தங்களின் வாழ்க்கை நிலையை, பொருளாதாரத்தை செல்வத்தில் உயர்ந்து நிற்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. அதே நேரத்தில் அவர்கள் ஒரு வேலையில் பதவி உயர்வு அல்லது வெற்றியை பெற விரும்பினால் செவ்வாய், புதன் மற்றும் சனி ஒரு சுபஸ்தானத்தில் இருப்பது மிகவும் முக்கியமான ஒரு நிலையாக இருக்கிறது. காரணம், ஒரு ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் வலுவான நிலை காரணமாக அவர்கள் செய்யும் சொந்த வேலையில் பதவி உயர்வும், செய்யும் தொழிலில் லாபமும் ஆதாயமும், தொழிலை விரிவுபடுத்தவும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவும் தேவையான உதவிகளை மேற்கண்ட அந்த மூன்று கிரகங்களும் நலமுடன் செய்கிறார்கள். பிறப்பு அட்டவணையில் வேலை தொடர்பான வீடு என்பது எந்த ஒரு ஜாதகத்திலும் 10வது வீடு ஒரு தொழிலுடன் தொடர்புடையதாக கூறப்படுகிறது அல்லது அவர்களின் வாழ்க்கையில் உருவாகும் வேலை மற்றும் தொழிலை பற்றி அது கூறுகிறது. அதேபோல் ஜாதகரின் பதவி உயர்வு நிகழும் போது மற்றும் தொழில்கள் சில சிக்கல்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும் போதும் 10ஆம் வீடு கவனிக்கப்படுகிறது. சற்று கூர்ந்து கவனித்து அங்கே என்ன கிரகம் இருக்கிறது, அந்த இடத்தை யார் பார்க்கிறார் என்பதை பார்த்து சோதிடர்கள் பலன் கூறுவார்கள். ஒருவர் ஜென்ம ராசியின் 10ஆம் வீட்டின் அதிபதியும் லக்ன அதிபதியும் இணைந்திருந்தால் அவர்கள் தங்கள் வாழ்நாள் முழுவதும் தாங்கள் செய்யும் உத்தியோகத்தில் எந்த சவால்களையும் பிரச்சனையும் சந்திக்காமல் உழைப்புக்கேற்ற பலன்களை பெற்று நலமுடன் முன்னேற்றி செல்வார்கள். இதனால் அவர்கள் வெற்றியை நோக்கி செல்கிறார்கள். அவர்களை யாராலும் தடுக்க முடியாது. அதே நேரத்தில் 10ஆம் வீட்டில் தோஷம் அல்லது பலனற்ற கிரகம் இருந்தால் வேலை நிரந்தரமாக இருக்காது மற்றும் அந்த ஜாதகர்களுக்கு தாங்கள் செய்யும் வேலையில் ஒரு நிம்மதியற்ற நிச்சயமற்ற மனக்குழப்பத்துடன் வேலை செய்வார்கள். இப்போது ஜாதகத்தில் 10ஆம் வீட்டில் ராகு மற்றும் கேது அல்லது செவ்வாய் போன்ற தோஷமுள்ள மற்றும் மாயான கிரகங்கள் இருந்தால் அந்த ஜாதகருக்கு சில நேரங்களில் வேலை இழக்கும் அபாயமான வாய்ப்புகள் இருக்கிறது. வேலை கிடைக்காத சூழலும் அவர்களை தொடர்ந்து வரும். ஜாதகரின் 10ஆம் வீட்டில் வியாழன் அல்லது சூரியன் இருந்தால் அவர்கள் கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். மேலும் அவர்களின் பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. வியாழன் மற்றும் சூரியன் ஒரு சுப அல்லது உயர்ந்த நிலையில் இருக்கும் ஜாதகர்களின் வேலைகள் நிரந்தரமாக அவர்களுடன் இருக்கும். மேலும் அவர்களுக்கு மீண்டும் மீண்டும் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வலுவான வாய்ப்புகளும் அவர்கள் எதிர்பார்த்த சம்பள உயர்வுடன் அவர்கள் மகிழ்ந்து அந்த வேலையில் தொடர்வார்கள். இது அவர்களின் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கும் மன திருப்திக்கும் வழிவகுக்கும். நல்ல வேலை மற்றும் பதவி உயர்வுக்கான கிரகங்கள் என்று பார்க்கும்போது சூரியன் முதலில் வருகிறார். சோதிடத்தின்படி ஒரு ஜாதகத்தின் 10ஆம் வீட்டில் சூரியன் மட்டுமே இருந்தால் அவர்களின் வாழ்க்கையில் அரசாங்க வேலைக்கான வலுவான மற்றும் உயர் வாய்ப்புகள் உள்ளன. பிறப்பு அட்டவணையில் சூரியன் நிலை வலுவாக இருந்தால் அவர்கள் வலுவான தலைமைத்துவ திறன்களை கொண்டுள்ளனர் என்று அர்த்தம் மற்றும் அவர்கள் ஒரு சிறந்த முதலாளியாக இருக்க முடியும் தொழிலில். சில நேரங்களில் இந்த மக்கள் ஒரு குழு தலைவர் மற்றும் தலைமை நிர்வாக அதிகாரியாக கூட செயல்படக்கூடிய திறனை கொண்டு செயல்படுவார்கள். அடுத்துள்ளவர் செவ்வாய் கிரகம். ஒருவருடைய ஜாதகத்தில் செவ்வாய் நிலை வலுவாக இருந்தால் அவர்கள் வேலை செய்யும் பணியிடத்தில் அவர்கள் நிலை அப்படியே மதிப்புடனும் கௌரவமாகவும் இருக்கும் மற்றும் மரியாதை இவர்களுக்கு அதிகரிக்கும். அது மட்டுமின்றி அந்த மக்களை அனைவரும் மதித்து கௌரவப்படுத்துவார்கள் மற்றும் அவர்கள் முயற்சிகள் யாவும் மற்றவர்களால் பாராட்டப்படும். மூத்த அதிகாரிகள் அவர்களுக்கு பக்கபலமாக செயல்படுவார்கள்.
அடுத்துள்ள கிரகமாக நாம் பார்ப்பது சனி பகவான். சனி பகவான் நீண்ட நாட்களாக உங்கள் தொழில் பிரச்சனைகளை சந்தித்து வந்தாலோ அல்லது உங்கள் வேலை பாராட்டப்படாமல் இருந்தாலோ உங்கள் ஜாதகத்தில் சனியின் நிலை பலவீனமாக இருப்பது என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். சோதிடத்தின்படி சனி ஒரு ஜாதகரை ஒரு பரமனாக இருந்து ராஜாவாக மாற்றும் திறன் கொண்டவர். சனி பகவானின் அசுப நிலை வேலையில் தோல்வியை தருவார். இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட வேண்டும் என்றால் இவர்களிடம் சுய ஒழுக்கம் மற்றும் மது, இறைச்சி போன்றவற்றை உட்கொள்ளக்கூடாது. பேசுவதில் தன்மையும் நடத்தையில் நேர்மையும் இருக்க வேண்டும். மேலும் அலுவலகத்தின் தெற்கு திசை குப்பைகள் சேரும் இடமாகவும் பலவிதமான கரைப்படிந்த அழுக்காகவும் சுகாதாரமற்ற நிலையில் வைத்திருக்கக்கூடாது என்பதை உணர்ந்து இவர்கள் அந்த இடங்களை சுத்தம் செய்ய இவருடைய வாழ்க்கை வளமாகும். அடுத்து புதன். புதன் புத்திசாலித்தனத்துக்கு அதிபதியாக இருக்கிறார். ஆகவே வேலை, தொழில், வியாபாரத்திற்கு புத்திசாலித்தனம் முக்கிய ஒரு தன்மையாக இருக்கிறது. மற்றும் அவரது ஜாதகரின் குரல், தோல் மற்றும் பணம் ஆகியவற்றின் கிரகம் புதன். அத்தகைய சூழ்நிலையில் ஒரு ஜாதகத்தில் புதனின் நிலை முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஜாதகத்தில் புதன் சாதகமாக இருந்தால் அவர்கள் தங்களின் தொழிலில் முன்னேற்றம் அடைய அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. இதன் விளைவாக இந்த மக்கள் தங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி சரியான முடிவை எடுத்து தங்கள் முதலாளிக்கு பிடித்தமானவர்களாக மாறுகிறார்கள், செயல்படுகிறார்கள், லாபத்தை அறுவடை செய்கிறார்கள். மாறாக ஒரு ஜாதகரின் ஜாதகத்தில் புதனின் நிலை சாதகமற்றதாக இருந்தால் பல நல்ல வாய்ப்புகளை இழப்பார்கள். இவர்களை தேடி எந்த வாய்ப்புகள் வந்தாலும் இவர்களால் பயன்படுத்திக் கொள்ள முடியாத சூழல் உருவாகும். மற்றும் இவர்கள் பல முயற்சிகளுக்கு பிறகும் தங்கள் தொழிலில் இவர்களால் முன்னேற்றம் அடைய இயலாது என்பது புதன் பலவீனமாக இருந்த மக்களுக்கு தெரிய வரும். சூரியன், செவ்வாய், சனி, புதன், வியாழன் ஆகிய கிரகங்களை வலுப்படுத்தும் பரிகாரம் என்று பார்க்கும்போது உங்கள் ஜாதகத்தில் சூரியன் நிலை பலவீனமாக இருந்தால் காலையில் சூரியனுக்கு நீர் அர்க்கியம் அர்ச்சனை செய்ய வேண்டும். மேலும் ஓம் பிராம் கிரீம் க்ரூம் ச சூரிய நமகா என்ற மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். அதுவும் என்றால் ஓம் ஸ்ரீ சங்கர சூரிய நாராயண போற்றி என்று ஒரு 19 முறை கூறுவது நலமாகும். செவ்வாய் கிரகத்தின் நிலையை வலுப்படுத்த எளிதான வழி முருகனை வழிபடுவது மற்றும் அவரின் கவசத்தை படிப்பது உங்களுக்கு பலன் தரும். அல்லது அனுமாரை வழிபடுவதும் அவரின் ஸ்ரீ ராமஜெயம் என்ற அவரது மந்திரத்தை உச்சரிப்பதும் நன்மையாக இருக்கும். சனியின் அசுப பலன்களுக்கு சனி பகவானின் காயத்ரி மந்திரத்தை சனிக்கிழமை என்று 7 முறை கூறி பாராயணம் செய்ய வேண்டும். காக்கைகளுக்கு உணவு வழங்குவது நலமாகும். முடிந்தால் முடவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்கள். ஜாதகத்தில் புதன் வலுப்பெற துர்க்கை மற்றும் விநாயகப் பெருமானை சம்பிரதாயப்படி வழிபட வேண்டும். தொழிலுக்கு உகந்த கிரகமாக சூரியன், புதன், செவ்வாய், சனி, வியாழன் போன்ற கிரகங்கள் தொழிலுக்கு பொறுப்பாக இருக்கிறார்கள். சுக்கிரன் பகவான் நடிப்பு துறைக்கும் கலைத்துறைக்கும் படிப்பு துறைக்கும் ஒரு வாழ்க்கைக்கு பொறுப்பான கிரகமாக இருக்கிறார்கள்.
ஜாதகரின் தொழில் வீடு என்பது 10வது வீடு. இது ஒரு பூர்வீக தொழிலை தீர்மானிக்கிறது. நம்முடைய முன்னோர்கள் நம்முடைய வழி வழியால் பூர்வ ஜென்மத்தின் தொழிலையும் இது சார்ந்து இருக்கிறது. தொழில் முயற்சிகளின் வளர்ச்சிக்கு அங்கீகாரம் மற்றும் வெற்றிக்கான வாய்ப்புகளை வழங்குவதால் வெற்றிக்கு வியாழன் மற்றும் சுக்கிரன் பொறுப்பாக இருக்கிறார். ஆக இந்த பதிவை நீங்கள் விரும்பி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலமுறை மூலம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.